திருச்சி மாவட்ட திமுக வேட்பாளர்கள் யார் யார்? கே என் நேரு ஃபைனல் செய்த லிஸ்ட். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒன்பது தொகுதிகளில் களமிறங்கப் போகும் வேட்பாளர்கள் யார் யார் என்பதை தற்பொழுது பார்க்கலாம். திருச்சியில் உள்ள ஒன்பது தொகுதிகளான மணப்பாறை, ஸ்ரீரங்கம், திருச்சிராப்பள்ளி மேற்கு, திருச்சிராப்பள்ளி கிழக்கு, திருவெறும்பூர், லால்குடி, மணச்சநல்லூர், முசிறி மற்றும் துறையூர் ஆகிய தொகுதிகளில்தான் வேட்பாளர்களாக யார் களம் இறங்கப் போகிறார்கள், திமுகவிலிருந்து யார் விருப்பம் தெரிவிக்கிறார்கள் என்றும் கூட்டணி கட்சிகளின் நிலைப்பாடு என்ன என்பதையும் பார்க்கலாம். முதலாவதாக பார்க்கவிருக்கும் தொகுதி மணப்பாறை. மணப்பாறையை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி பதினொன்று, இரண்டாயிரத்தி பதினாறு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகிய மூன்று சட்டப்பேரவை தேர்தல்களை சந்தித்து இருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினொன்று, இரண்டாயிரத்தி பதினாறு ஆகிய சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுக வென்றிருக்கிறது. கடந்த தேர்தலில்தான் திமுகவின் கூட்டணி மணப்பாறை தொகுதியில் வென்றிருக்கிறது. முஸ்லிம்கள் அதிகமாக இருக்கும் இந்த தொகுதி மனிதநேய மக்கள் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், காங்கிரஸ் ஆகிய கூட்டணி கட்சிகள் இந்த தொகுதி தங்களுக்கு வேண்டும் என்று கடுமையாக போட்டி போடுகின்றன. ஆனால் திமுகவிற்கு தான் இந்த முறை இடஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்றும் உள்ளூர் திமுக காரர்களும் வலியுறுத்துகின்றனர். அதனால் திமுக நேரடியாக களமிறங்குமா அல்லது கூட்டணி வேட்பாளர்களை களம் இறக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இரண்டாவதாக நாம் பார்க்கவிருக்கும் தொகுதி ஸ்ரீரங்கம். திருச்சியில் உள்ள ஒன்பது தொகுதிகளில் அதிக மக்கள் தொகை உள்ள தொகுதி ஸ்ரீரங்கம்தான். ஜெயலலிதா இந்த தொகுதியில் போட்டியிட்டு வெற்றியடைந்த பிறகு ஸ்டார் தொகுதியாக ஸ்ரீரங்கம் பார்க்கப்படுகிறது. திமுகவை பொறுத்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் வெற்றி பெற்ற பிறகு கடந்த சட்டமன்ற தேர்தலில்தான் ஸ்ரீரங்கத்தில் வெற்றியடைந்தது. கடந்த சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்ட என் பழனியாண்டி இந்த முறை மீண்டும் ஸ்ரீரங்கத்தில் வேட்பாளராக நிற்க விருப்பம் தெரிவித்ததாக தெரிகிறது. ஆனால் பழனியாண்டிக்கும் கே என் நேருவிற்கும் இடையே சமீபத்தில் நடந்த கருத்து மோதல் காரணமாக என் ஆனந்தை கே என் நேரு சார்பாக களம் இறக்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. என் பழனியாண்டி செந்தில் பாலாஜிக்கு நெருக்கமானவராக அறியப்படுபவர் என்பதால் திமுக தலைமை யாரை தேர்ந்தெடுக்கும் என்ற இழுபறியில் இருக்கிறது. மூன்றாவதாக திருச்சி மேற்கு. இரண்டாயிரத்தி பதினாறு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகிய சட்டப்பேரவை தேர்தல்களை சந்தித்த இந்த தொகுதியில் கே என் நேருவே தொடர்ந்து வெற்றி பெற்றிருக்கிறார். மீண்டும் கே என் நேருவே இந்த தொகுதியில் போட்டியிடுவார் என்பது எந்த சந்தேகமும் இல்லை என்பதால் திருச்சி மேற்கு திமுக வேட்பாளர் கே என் நேருதான். திருச்சி கிழக்கு தொகுதி. இந்த தொகுதியில் வேட்பாளரை அறிவிக்கும் முன்னரே கிறிஸ்தவன் அல்லன் என்ற அமைப்பை சேர்ந்த திமுக அபிமானி இனிகோ இருதயராஜ் திருச்சி கிழக்கில் தேர்தல் வேலைகளை ஆரம்பித்திருக்கிறார். இதனால் அவருக்கு வாய்ப்பு கொடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு அவர் வெற்றியடைந்தார்.
ஆனால் இம்முறை அவர் போட்டியிட தயாராக இல்லை என்றும் வேறு தொகுதிக்கு அவர் மாற்றப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் இரண்டு தொகுதிகளை திமுகவிடம் கேட்பதால் திருச்சி கிழக்கு அல்லது மணப்பாறை இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்கிற்கு ஒதுக்கப்படலாம் என்று சொல்லப்படுகிறது. இரண்டாயிரத்தி ஒன்று இரண்டாயிரத்தி ஆறில் திருவெறும்பூரில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற கே என் சேகரன் திருச்சி கிழக்கில் இந்த முறை வேட்பாளராக களமிறங்க எதிர்பார்க்கப்படுகிறார். அதேபோல அன்பில் மகேஷின் சித்தப்பா அன்பில் பெரியசாமி இரண்டாயிரத்தி பதினொன்றில் இந்த தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியுற்றவர். திருச்சி கிழக்கை எதிர்பார்க்கிறார். மலைக்கோட்டை பகுதி செயலாளர் மதிவாணனும் இந்த தொகுதியில் போட்டியிட முயற்சி செய்கிறார் என்று கூறப்படுகிறது. அடுத்த தொகுதி திருவெறும்பூர். இந்த தொகுதியை பொறுத்தவரை திமுக ஆறு தேர்தல்களில் வெற்றி பெற்றிருக்கிறது. அதிமுக நான்கு முறை வெற்றி பெற்றிருக்கிறது. சிபிஎம், தேமுதிக, காங்கிரஸ் ஆகிய கட்சிகள் தலா ஒரு முறையும் இந்த தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகிய சட்டப்பேரவை தேர்தலில் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தான் போட்டியிட்ட இரண்டு முறையும் வெற்றி பெற்றிருக்கிறார். எனவே சட்டமன்ற தேர்தலிலும் அன்பில் மகேஷுக்கு திருவெறும்பூர் தொகுதி ஒதுக்கப்படும். அடுத்ததாக மக்கள் தொகையில் குறைவான தொகுதி லால்குடி. இந்த தொகுதியில் எப்பொழுதும் திமுகவே வெற்றி பெற்றிருக்கிறது. இரண்டாயிரத்தி ஆறிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை இந்த தொகுதியில் நான்கு முறை போட்டியிட்டு வென்றவர் சவுந்தரபாண்டியன். அதனால் இந்த முறையும் சவுந்தரபாண்டியன் களமிறக்கப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் சமீபத்தில் சவுந்தரபாண்டியனுக்கும் கே என் நேருவுக்கும் இடையே மனஸ்தாபம் இருந்ததாகவும் அதை கே என் நேருவின் மகன் அருண் நேருதான் தீர்த்து வைத்தார் எனவும் சொல்லப்படுகிறது. அதனால் கே என் நேருவின் ஆதரவாளரை லால்குடியில் களம் இறக்கப்படுவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. நான்கு முறை வெற்றி பெற்ற சவுந்தரபாண்டியனுக்கு வாய்ப்பு அதிகம் எனவும் சொல்லப்படுகிறது. ஐந்தாவது முறை லால்குடியில் போட்டியிட்டு அவர் வெற்றி பெற்றால் திமுக ஆட்சியமைத்தால் அமைச்சரவையில் இவருக்கு வாய்ப்பு கிடைப்பது அதிகம் என்றும் தெரிகிறது. எனவே கே என் நேருவா அல்லது சவுந்தரபாண்டியனா என்பது வேட்பாளர் அறிவிப்பில் தெரியவரும். அடுத்ததாக மணச்சநல்லூர் தொகுதி. இரண்டாயிரத்தி பதினொன்று இரண்டாயிரத்தி பதினாறு ஆகிய சட்டமன்ற தேர்தல்களில் அதிமுக இந்த தொகுதியில் வெற்றி பெற்றது. தேர்தலில் தான் எஸ் கதிரவன் இந்த தேர்தலில் வெற்றி பெற்றார். கடந்த தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற கதிரவனை மாற்றுவதாக திமுக தலைமை எண்ணவில்லை என்ற காரணத்தினால் எஸ் கதிரவனே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கும் வேட்பாளராக களமிறக்கப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக முசிறி தொகுதி. இந்த தொகுதியை பொறுத்தவரை எட்டு முறை அதிமுக வென்றிருக்கிறது, ஐந்து முறை திமுக வென்றிருக்கிறது. கடந்த சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி வாகை சூடிய தியாகராஜனுக்கு முசிறியில் நல்ல செல்வாக்கு இருக்கும் காரணத்தினால் அவருக்கு இந்த தடவையும் தலைமை வாய்ப்பு கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இறுதியாக துறையூர் தனி தொகுதி. கடந்த இருமுறையும் திமுகவே இந்த தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கிறது. கடந்த முறை வெற்றி பெற்ற ஸ்டாலின் குமாருக்கு இந்த முறையும் வாய்ப்பு அளிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் ஏற்கனவே இரண்டு முறை வெற்றி பெற்றவருக்கு மீண்டும் வாய்ப்பளிப்பதற்கு பதிலாக புதிதாக ஒருவரை தேர்வு செய்யலாம் என்றும் எதிர்ப்பு குரல்கள் வலுப்பெறுகின்றன. அதனால் ஸ்டாலின் குமாருக்கு வாய்ப்பு கிடைக்குமா அல்லது வேறு யாருக்கும் கிடைக்கப்படுமா என்று இனிமேல்தான் தெரியவரும்.